Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithraas Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்ட ரேஷன் கடை விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலான்ட்டு ஒரு ஆப்ஷனை வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. காஞ்சிபுரம் மாவட்ட நியாய விலைக்கடை விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கடந்த இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி வந்து தினத்தந்தி பேப்பரில் வந்து நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து நேரில் போய் தான் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வந்து ஆறு அட்ரஸையும் வந்து கொடுத்துருந்தாங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன்லேயே வந்து வாங்கிக்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஆறு அட்ரஸோட டீட்டெயில்ஸ், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அப்ளிகேஷன்ஸை இஷ்யூ பண்ணுற ஆறு அட்ரஸோட டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க. நான் நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்து அங்கேயும் போய் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு W W W dot K P M T R B dot I N இந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.